எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். வானத்தையும் பூமியும் படைத்தவரே, உமக்கு சோத்திர ஏசப்பா. அப்பா, இந்த மாலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா, இதோ இந்த இடத்துல கூட ஏசப்பா, என்னை மறைத்து கர்த்தர் நீர் வார்த்தைகளை வெளிப்படுத்தபடியாக செபிக்கிறோம். கர்த்தர் தாமே பேசப்போவது நான் அல்ல ஏசப்பா, என் நாவின் உம்முடைய வார்த்தைகளை வைக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, நான் ஒரு மண்ணாக இருக்கிற ஏசப்பா, நீர் என்னை மறைத்து நீர் பேசுங்கப்பா. இந்த பேசுகிற வார்த்தைகளை கர்த்தர் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் எனக்கு கொடுத்த தலைப்பு ஆரோக்கியம். ஆரோக்கியம். இன்றைக்கு கிறிஸ்துவ வாழ்வின் சவால்களின் 8வது நாள். எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்புக்கு கோடான கோடி நன்றிகளை கர்த்தருக்கு செலுத்துகிறேன். மீண்டுமாய் சபை போதகர்களுக்கு நன்றிகளை செலுத்துகிறேன். மற்றும் யாவருக்கும் வாழ்த்துக்களையும் மற்றும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஆரோக்கியம் என்றால் என்ன? ஆரோக்கியம் என்றால் உடல் நலம்தான் கூகுள் சொல்லுது, நோயற்ற வாழ்வு என்று தான் சொல்லுது கூகுள். ஆனால் நான் சொல்கிற ஆரோக்கியம் என்பது நீங்களும் நானும் இந்த இடத்துல ஆண்டவர் ஆராதிப்பது தான் ஆரோக்கியம். நாம் இன்றைக்கு தேவனை எத்தனையோ பேர் இன்றைக்கு தேவனை ஆராதிக்க முடியாமல் நிலைமையில் எவ்வளோ பேர் மருத்துவமனையில் இருக்காங்க, எத்தனையோ வியாதிகளும் எத்தனையோ போராட்டம் மத்தியில் இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உன்னையும் எங்களையும் நிறுத்துவதற்காக ஒரு திட்டத்திற்காக அவருக்கு நன்றி செலுத்துகின்றேன். என் ஆரோக்கியம் என்பது ஒரு மனிதன் தன்னை பாதுகாத்து தன் சரீரத்தை பாதுகாத்து கொள்ளாமல் அவன் அவன் தன் இஷ்டத்துக்கு வாழ்வது தான் அவனுடைய நோக்கமாக இருக்குது. ஏனென்றால் இன்றைக்கு பல வியாதிகள் நம் சரீரத்துக்கு வர காரணம் அவனுடைய உணவு பழக்க வழக்கங்கள் தான். இன்றைக்கு உணவு பழக்க வழக்கங்கள் தான் அநேக வியாதிகள் வந்து கொண்டிருக்குது. அந்த வியாதிகள் எல்லாவற்றையும் கர்த்தர் 2000 வருடங்களுக்கு முன்பதாகவே நம்ம கல்வாரி சிலுவையில் சுமந்து தீர்த்திருக்கிறார். இன்றைக்கு ஒருவேளை நம்ம யாராவது அநேக பிரச்சனைகள், அநேக வியாதிகளோடு, அநேக வருத்தத்தோடு கூட வந்திருப்போமானால் கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உங்களை ஆரோக்கியம் பண்ணுவேன், நான் உங்களை ஆரோக்கியம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எடுத்தவர் வாசிக்கலாம். மல்கியா 4வது அதிகாரம் 2வது வசனத்தை.
ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள்.
ஆகிலும் எம் நாமத்திற்கு பயந்திருக்கின்ற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அது செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளை போல இருப்பீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. என்று பாருங்க, முதல் காரியம் கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தின ஒரு காரியம், கர்த்தருக்கு பயப்படும் பொழுது நம்மை கர்த்தர் ஆரோக்கியப்படுத்துவராக இருக்கிறார். இந்த வசனம் அதுதான் சொல்கிறது. ஆகிலும் என் நாமத்திற்கு பயந்திரு, நீ உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகள் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே போய் கொழுந்த கன்றுகளைப் போல இருப்பீர்கள். கர்த்தர் இன்றைக்கு ஒரு வாக்குத்தத்தம் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அவருக்கு பயந்திருக்கும் பொழுது நம்ம எப்படி இருப்போமா? கொழுத்த கன்றுகளை போல இருக்குமா. இன்றைக்கு எத்தனையோ வியாதிகளோடு வருத்தத்தோடு நம்ம எத்தனையோ ஒரு போராட்டம், நம் சரீர பலவீனம் நிமித்தமாக இருக்கலாம். அன்ற கர்த்தர் என்ற நிறைவிலே உங்களுக்கு ஒரு வார்த்தை தருகிறார், கொழுத்த கன்றுகளைப் போல இருப்பீர்கள் என்று. எடுத்தவர் வாசிக்கலாம். யோபு சரித்திர புத்தகம் 1வது அதிகாரத்தை 1வது வசனத்தை.
ஊத்ஸ் தேசத்திலே யோபு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாயிருந்தான்.
போதும் போதுங்க. இங்கே பாருங்க, இந்த தேசத்தில் யோபு என்ற ஒரு மனுஷன் இருந்தான். அவன் எப்படியாப்பட்ட ஒரு மனுஷனாக இருந்தான்? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பொல்லாப்புக்கு விலங்குமா இருந்தான். இந்த இடத்துல கர்த்தர் முதலாவது ஒரு காரியம் யோபு பற்றி நான் இன்று பேசலாம், கொஞ்ச நேரம் தியானிக்கலாம். இந்த யோபு என்ற ஒரு மனிதன் எப்படியாப்பட்டவனாக இருந்தான்? உத்தமனும் சன்மார்க்கம் தான், கர்த்தருக்கு பயந்திருந்தான். இந்த இடத்துல கர்த்தருக்கு அவன் பயந்திருந்த காரியத்தினால அவனுக்கு சாத்தானால அவனுக்கு கர்த்தரிடத்தில் ஒரு ஒப்பு கொடுக்குறாங்க. இங்கே என்ன நடக்குதுன்னா 8வது வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தர் சாத்தானை நோக்கி,
கர்த்தர் சாத்தானை நோக்கி,
என் தாசனாகிய யோபின் மேல்
என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைப்பாயோ?
கவனம் வைப்பாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய
உத்தமும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலக்குறோமாகிய அவனைப் போல
அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார்.
ஒருவனும் இல்லை என்றார். இங்க பாருங்க, யோபு எப்படியாப்பட்ட ஒரு மனிதனாக இருந்தார் என்றால், இவர் ஒரு பெரிய பணக்காரராக இருந்தார். யோபு என்ற ஒரு மனுஷன், இவனுக்கு சாத்தானால ஒரு சின்ன சோதனை. அதை கர்த்தர் அவனுக்கு சாத்தான் கையில் என்ன ஒப்பு கொடுக்கிறார் என்றால், இவன் உயிரை இவன் ஜீவனை எதிர்க்க மட்டும் அதிகாரம் இல்லை, எல்லாவற்றையும் எடுக்க இவனுக்கு அதிகாரம் உண்டு என்று கர்த்தர் இவனிடத்தில் ஒப்பு கொடுத்தார். அவனுக்கு அநேக போராட்டங்கள், அநேக பிரச்சனைகள். அவனுடைய சகோதரர்கள் மாண்டு கொண்டார்கள், அவருடைய ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் இழந்தார். ஆகிலும் இவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வியாதி. இரண்டாவது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிங்கள்.
அவன் ஒரு ஓட்டை எடுத்து தன்னை சுரண்டிக் கொண்டு சாம்பலில் உட்கார்ந்தான்.
ஆம், அவன் ஒரு ஓட்டை எடுத்து தன் சுரண்டி கொண்டு சாம்பலில் உட்கார்ந்தான். அவனுக்கு எப்படியாப்பட்ட ஒரு வியாதியா இருக்கும் நான் யோசித்து பாருங்க. இன்றைக்கு அவன் வந்து கர்த்தரால போட்டப்பட்ட ஒரு மனிதன். அவன் உத்தமனும் சன்மார்க்கமான தேவனுக்கு பயங்கர மனிதன் என்று கர்த்தரே இந்த இடத்துல சாட்சி கொடுக்கிறார். இருந்தாலும் அவனுக்கு கர்த்தர் வந்து சாத்தான் இடத்துல ஒப்பு கொடுத்ததுனால அவனுடைய உயிரெடுக்க மட்டும் அனுமதி கொடுக்கல. ஆனால் இவனுக்கு ஏற்பட்டதான ஒரு பெரிய பிரச்சனை நம்மளுக்கு வாழ்க்கையில் ஏற்பட்டால் நம்ம என்ன செய்வோம்? நீங்கள் யோசித்து பாருங்க. அப்பொழுது அவன் மனைவி அவளை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறாய், தேவனை தூஷித்து நீர் ஜீவனை விடும் என்றார். இந்த இடத்துல பாருங்க, அவங்க மனைவி என்ன சொல்றாங்கன்னா, நீ இன்னுமா அவரை நம்பிக்கொண்டிருக்கிற, அவரை தூஷித்து உன் ஜீவனை விடும் என்றார். 10வது வசனத்தை வாசிங்க.
அதற்கு அவன்,
அதற்கு அவள்,
பேசுகிறது போல
நீ பைத்தியக்காரி பேசுவதை போல பேசுகிறாய்.
பேசுகிறாய். தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம்
தேவன் கையில் நன்மை பெற்ற நாம் தீமை பெற வேண்டாமோ என்றான்.
தீமையை பெற வேண்டாமோ? இவைகள் எல்லாவற்றையும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை.
இவை எல்லாவற்றிலும் யோபு தன் உடலில் பாவம் செய்யவில்லை. அவனுக்குள்ள பாருங்க, இந்த இடத்துல கர்த்தருக்கு மேல அவனுக்கு ஒரு பயம் இருந்தது, கர்த்தருக்கான ஒரு பயம் இருந்தது. ஏன்னா அவன் முழுமையாக கர்த்தரை நம்பினான். அவன் முழுமையாக நம்புறப்போ, கர்த்தரை அவன் நம்புறப்போ எப்படியாயிலும் கர்த்தர் என் வியாதியை விலக்குவார் என்று அவனுக்கு ஒரு வியாதியை விலக்குவார் என்று ஒரு விசுவாசம். கர்த்தர் எப்படியாவது என்னுடைய சரீரத்தை அவர் மீட்டு கொண்டு ஆரோக்கியத்தை வரவைப்பார் என்று அவனுக்குள்ளாக இருந்த ஒரு நம்பிக்கை இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். யோபுக்குள்ளே இருந்த ஒரு விசுவாசம், ஒரு வைராக்கியம், கர்த்தர் எப்படியாயிலும் என்னை மீட்டு கொண்டு என்னை ஆரோக்கியப்படுத்துவார் என்று ஒரு விசுவாசத்தினால அவன் கர்த்தருக்கு பயந்ததுனால உதட்டளவில் கூட பாவம் செய்யவில்லை. இந்த இடத்துல அதுதான் குறிப்பிட்டப்படுது. இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உடலில் உதட்டளவில் கூட பாவம் செய்யல. அவனுக்கு மனசு வரல. ஏன்னா அவன் கடவுள் கையால நன்மை பெற்றவனாக இருந்தான். கடவுள் கையால எல்லாவற்றையும் ஆசீர்வாதங்களை பெற்றவனாக இருந்தான். கடவுள் கையால எல்லாவற்றையும், எல்லா சுதந்திரத்தையும், எல்லா ஆசிகளையும், எல்லாவற்றையும் அவன் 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 கடவுள் கையால பெற்றவனாயிருந்தான். ஆகியனால் தான் இந்த இடத்துல அவன் சொல்லப்படுகிறான், அவன் உதட்டளவில் கூட நான் பாவம் செய்வ அவன் முன் வரவில்லை. ஏனென்றால் அவன் கர்த்தருக்குள்ளாக பயந்தான். அதுக்காக தான் நம்ம வாசித்தோம் ஒன்றாவது வசனத்திலே, அந்த மனுஷன் உத்தமமும் பாருங்க சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலக்குமா இருந்தான். அவன் தேவனுக்கு அந்த இடத்துல பயந்ததுனால தான் அவனுடைய காரியங்களை தேவன் என்ன செய்தார் என்றால், அவன் விசுவாசத்தின்படி அவனுக்கு ஆக கடுவது. அதாவது அவனுக்கு என்ன ஆச்சு, இழந்து போன எல்லாவற்றையும், ஆஸ்தி அந்தஸ்து எல்லாவற்றையும் இரட்டை தனியாக அந்த இடத்துல மீண்டு கொண்டார். அவனுக்கு மீட்டு கொடுத்தது இல்லாமல் அவனை மறுபடியும் அவனுடைய வியாதிகளை கர்த்தர் எடுத்து போட்டு மீண்டுமாய் அவனை உடல் சுகத்தை கொடுத்தார். அப்படிதான் 13வது அதிகாரம் 15வது வசனம் சொல்கிறது, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கை இருப்பேன். அவன் ஆண்டவருக்கு அவன் பயந்ததுனால தான் அந்த இடத்துல ஒரு உத்தமனும் ஒரு சன்மார்க்கமாக இருந்தார். இப்படி நம்ம கர்த்தருக்கு நம்ம பயப்படும் பொழுது இன்றைக்கி அநேக காரியங்கள் நம்ம தேவன் கையால் நன்மை பெற்று கொண்டிருக்கிறோம். இன்று தேவனை நம்ம தூசிப்பது நீங்களே யோசித்து பாருங்க, நல்லதா கெட்டதா என்று. முதலாவது காரியம், இந்த கர்த்தருக்கு பயப்படும் பொழுது ஆரோக்கியம். எப்படி இந்த யோபுக்கு ஆரோக்கியம் வந்ததோ அதே போல கர்த்தர் உங்களையும் ஆரோக்கியம் வர பண்ணுவார். இரண்டாவது காரியம் எடுத்து ஒரு வாசிக்கலாம். மத்தேயு 15வது அதிகாரம் வேத பாடமாக வாசித்தது.
வேதப்படும் 15:21.
பின்பு இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு
பின்பு இயேசு அவர் விட்டு புறப்பட்டு
தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளுக்கு போனார்.
திரு சீதன் பட்டணங்கள் திசைக்கு போனார். இங்க பாருங்க, ஏசப்பா எங்க போறாரு? திரு சீதன் பட்டணத்துக்கு போறார். எதற்காக போறார் என்றார், அதோடைய மார்க் 7வது அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருப்பிக் கொள்ளுவோம். மார்க் 7வது அதிகாரத்தை 24வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்வோம்.
பின்பு அவர் எழுந்து அவ்விடம் விட்டு புறப்பட்டு
பின்பு அவர் அவரிட்டு புறப்பட்டு
தீரு சீதோன் பட்டணங்களின் எல்லைகளில் போய் ஒரு வீட்டுக்குள் பிரவேசித்து ஒருவரும் அதை அறியாதிருக்க விரும்பியும் அவர் மறைவாய் இருக்க கூடாமற் போயிற்று.
ஆ ஆ ஆ பாருங்க, இந்த இடத்துல ஏசப்பா எதற்கு அந்த தேசத்திற்கு போறாருன்னா, இந்த தேசம் ஒரு புறஜாதியார் வாழக்கூடிய ஒரு பகுதி. இந்த தேசத்தை வந்து கர்த்தர் எதற்காக போறாருன்னா, அந்த தேசத்துல கர்த்தர் அற்புதம் செய்யபடியார் அவர் அங்கே போகவில்லை. அதுதான் வசனம் சொல்கிறது. அவர் ஓய்வெடுக்குவதற்காகவே அவர் போகிறார். அந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது அவர் யாருக்கும் அற்புதம் செய்ய போகவில்லை. ஆனால் அவரை கண்டு ஒரு சுவிசேஷத்தை கண்ட பெண், கானா ஸ்திரீ, அந்த பெண்ணை அற்புதம் அவருடைய சுவிசேஷங்கள் எல்லாம் கேட்டு இயேசு எப்படியாப்பட்டவரோ, எப்படி சகேயுவை வலை தேடினாரோ அதே போலதான் கர்த்தரை அந்த பெண் தேடி கொண்டு வந்தார். அதே மத்தேயு 15வது அதிகாரத்தை எடுத்து வாசிக்கலாம்.
அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற
அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கின்ற
கானானிய ஸ்திரீ ஒருத்தி
கானானி பெண் ஒருத்தி அவளிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும்.
அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டான்.
போதுமா. இங்க பாருங்க, ரெண்டாவது ஒரு காரியமாக கர்த்தரிடத்தில் வேண்டுதல் செய்யும் பொழுது ஆரோக்கியம் பண்ண வருவார் கர்த்தர். ரெண்டாவது ஒரு காரியம், கர்த்தரிடத்தில் வேண்டுதல் செய்யும் போது கர்த்தர் ஆரோக்கியம் பண்ண வைப்பார். இங்க பாருங்க, அவர் இவர் இந்த கானானிஸ்துடைய மகள், அவருடைய மகளுக்கு பிசாசு பிடித்து கொண்டிருக்குது. இவங்க ஏசப்பா அது கானான், அந்த கானானின் ஒரு ஊருன்றது வரப்பொழுது அந்த இடம் வந்து ஒரு புறஜாதியார் வாழக்கூடிய ஒரு பகுதியாக வேதத்தில் கருதப்படுகிறது. ஏனால் அது ஒரு அந்த நம்மளுடைய எதிர் சொல்லப்பட்டப்பட்டால் ஒதுக்கப்பட்ட ஒரு பகுதியாக தான் அந்த பகுதி இருக்குது. சீதேன் என்ற ஒரு பட்டணத்தில் இந்த பெண்ணும் ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு சமூகத்தை சார்ந்தவர்களாக தான் இந்த வேதத்தில் நம் கருதப்படுகின்றது. அவள் மகள் கொடிய வியாதினால் அவதிப்பட்டுகிறார். அவர் கர்த்தரிடத்தில் வேண்டுதல் செய்கிறார் என்று மார்க் 7வது அதிகாரம் 25வது வசனம் சொல்கிறது. அப்படியாய் 23வது வசனத்தை நம்ம பார்க்கும்போது அவர் அவருக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து, இவள் நம்மளை பின்தொடரு கூப்பிடுறாரே, இவரை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். இவங்க பாருங்க, இவருடைய அதாவது வந்து இந்த பெண்ணுடைய மகளுக்கு பிசாசு பிடித்திருந்தனால இவங்க ஆண்டவரை கூப்பிடுறாங்க. அவங்க எவ்வளோ அது வந்து இது வசனம் வந்து இது ஒரு சிம்பிளாக தான் இருக்குது. ஆனால் இது கருப்பொருள் வந்து ரொம்ப பெரியதாக இருக்குது. அதான் ஐயா சொல்லுவார் இந்த காரியத்தை, இது ஒரு பொக்கிஷம் மாரி தோண்ட தோண்ட தான் அநேக வசனங்கள் வரும் என்று அநேக வார்த்தைகள் வரும்னு ஐயா சொல்லியிருக்கிறாரு. அதே போல தான் நானும் இந்த வசனத்தை தேடினேன். இது ஒரு 10 நாளாக இதை தியானிக்கிறேன். ஆனால் கர்த்தர் அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெளிப்பாடுகளை கொடுத்து கொண்டு வருகிறார். ஆகவே தான் இன்றைக்கு அந்த கானானியினுடைய மகள் உடைய விசுவாசம் இது குறித்து பார்க்கிறோம். அவரை அதான் கர்த்தரிடத்தில் வேண்டுதல் செய்யும்போது ஆரோக்கியம் வந்ததுன்னு நம்ம பார்க்கிறோம். 24வது வசனத்தை எடுத்து வாசிக்கலாம்.
அதற்கு அவர்,
அதற்கு அவர், காணாமற் போன
அதற்கு அவள்
காணாமற் போன ஆடுகளாகிய
ஆடுகளாகிய
வாசிங்க வாசிங்க.
இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்லவென்றார். அவள் வந்து, ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள்.
போதும் போதும்ண்ணா போதும்ண்ணா. காணாமல் போட ஆடுகளாகிய இஸ்ரவேல் குடும்பத்திற்காக அனுப்பப்பட்டனே தவிர மற்றபடி அல்ல. இங்கே என்ன கர்த்தர் குறிப்பிடுகிறார் என்றார், நான் இங்கே வந்த ஒரு நோக்கம், நான் இஸ்ரவேல் குடும்பத்திற்காக மாத்திரம்தான் வந்தேன், புறஜாதியாருக்காக நான் வரவில்லை என்று கர்த்தர் இங்கே ஒரு வெளிப்பாடை சொல்கின்றார். எனக்கு கொடுத்த வெளிப்பாடு இதுதான். கர்த்தர், நான் இஸ்ரவேலுடைய குடும்பத்திற்காக மாத்திரம்தான் வந்தேன், உங்களுக்கு அற்புதத்தை செய்ய வரவில்லை என்று கர்த்தர் இந்த இடத்துல குறிப்பிடுகின்றார். 25வது வசனத்தில் அவள் வந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டார். அவர் பணிந்து கொண்டார் என்பதற்கு மார்க்கு 7வது அதிகாரத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், தன் பாதத்தில் விழுந்தாள், தன் பாதத்திலே விழுந்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க பாருங்க கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் எப்படி இந்த இடத்துல நடக்குது என்றால், அவருடைய விசுவாசத்தை காண்படிபடியால இந்த ஒரு காரியம் நடக்கு. கர்த்தருக்கும் அந்த கானானின் பெண்ணுக்கும் நடக்கக்கூடிய ஒரு விசுவாசம் தான் இந்த இடத்துல ஏற்படுகிறது. ஏனென்று சொன்னால், இந்த இடம் ஒரு விசுவாசம் உள்ள இந்த பெண்ணின் விசுவாசத்தை காண கர்த்தர் ஒரு திட்டம் வைத்திருக்கின்றார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த இடத்துல என்ன சொல்லப்படுகிறது என்றால், அடுத்த ஒரு காரியம் 26வது வசனத்தை வாசிப்போமானால், அவர் அவளை நோக்கி பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து
அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார்.
நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்ல என்றார். இந்த இடத்துல பார்க்கும்பொழுது இதில் இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்ல என்று கர்த்தர் சொல்கிறார். ஏன்னா இஸ்ரவேலுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு அற்புதத்தை நான் எப்படி உங்களுக்கு கொடுப்பேன் என்று 24வது வசனத்தில் சொல்றார். அதுக்கப்புறமா மறுபடியும் அவர் அந்த வார்த்தையோடு அவள் விட்டு விடவில்லை. மீண்டுமாய் அவர் வந்து 25வது வசனத்தில் அவர் அவளை பணிந்து கொண்டார். அப்புறம் இவர் மறுபடியும் ஆண்டவர் என்ன சொல்றாரு, இன்றைக்கு நாய்க்குட்டிகள் என்று கர்த்தர் அதை குறிப்பிடுகிறார். எனக்குள்ள ஒரு காரியம் தோணியது, எதற்காக ஆண்டவர் இவர்களை நாய்க்குட்டிகள் என்று குறிப்பிடுகிறார், இது என்ன என்று எனக்கு ஒருமே புரியவில்லை இந்த வார்த்தை. நானும் ஒரு 10 நாளாக இந்த வார்த்தைகளை மாத்திரம் தியானிக்கிறேன். எதற்காக ஆண்டவர் இந்த மகளை எதற்கு நாய்க்குட்டி என்று குறிப்பிட்டார் என்று கேட்டேன் ஆண்டவரிடத்துல. ஆனால் கர்த்தர் நைட்டு தான் வெளிப்படுத்தினார்.
இவர் எதற்காக நாய்க்குட்டி என்று சொல்லப்படுகின்றார்? அவருடைய விசுவாசத்தை காண்பதற்காக நாய்க்குட்டிகளே என்று இந்த இடத்துல குறிப்பிடுகிறார். இன்றைக்கு கர்த்தர் அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம விசுவாசத்தை எப்படி இருக்குது, எவ்வளோ வியாதிகளை நம் உடலில் கர்த்தர் கொடுப்பார். இவருடைய மகளுடைய விசுவாசத்தை பார்க்கும் பொழுது அதுக்கு அடுத்த வசனமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது 27வது வசனத்தை எடுத்து வாசிக்கலாம்.
அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள்.
அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான் மேஜைக்குள் விழும் துணிக்கைகளை தின்னுமோ என்றார். இங்க பாருங்க, முதல் 26வது வசனத்துல நாய்க்குட்டிகள் பிள்ளைகளுக்கு அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகள் போடுவதில்லை என்று சொல்லிவிட்டார். அதற்கு அப்புறமா அந்த பெண்ணு போயிட்டு இருக்கலாம், இருந்தாலும் கர்த்தர் எனக்கு ஏதாச்சும் ஒரு என் மகளுக்கு ஒரு விடுதலை தருவார், என் மகளுக்கு ஒரு சுகத்தை தருவார், என் மகளுக்கு ஒரு வியாதியிலிருந்து விடுதலை தருவார் என்று ஒரு வைராகியத்தோடு அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமானின் மேசைக்குள் விழும் துணிக்கைகளை தின்னுமும் என்றார். ஆண்டவரே, நீங்கள் நாய்க்குட்டிக்கு போடுற பிள்ளைகளின் அப்பத்தை எனக்கு தேவையில்ல, பிள்ளைகள் சாப்பிட்டு போடுறாங்க பார்த்தியா, அந்த அப்பம் எனக்கு அந்த துணிக்கைகளை நான் பொறுக்கி கொண்டு தின்னுவேன் என்று கூட சொல்கிறாங்க. அந்த ஒரு விசுவாசத்தை இங்கே பாருங்களேன், எவ்வளோ ஒரு அழகான ஒரு விசுவாசம் அவங்களுடைய விசுவாசம். இன்றைக்கு நம்முடைய இந்த இடத்துல நம்மளுடைய சபை போதகர் இந்த இடத்திலிருந்து யாராச்சும் ஒரு வார்த்தை இது சொன்னால் போதும். நான் பொதுவாக தான் சொல்கிறேன், இங்கே இல்லை பொதுவாக சொல்கிறேன். இன்றைக்கு அனைவரும் இன்றைக்கு எப்படி இருக்குது என்றால், அனைவரும் இன்று கோச்சு கொண்டு தான் போகிறார்கள் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து. ஏனென்றால் அந்த வார்த்தைக்கு அவருக்கு வலியும் வேதனை கொடுக்கிறதுனால தான் அந்த அனைவரும் கோச்சு கொண்டு போகிறார்கள். மீண்டுமாய் கர்த்தருடைய சமூகத்துக்கு வர ஒரு சில தாமதங்கள் ஆகி கொண்டு இருக்கிறது. இந்த இடத்துல பாருங்க, அந்த பெண்ணு நினைச்சிருந்தா எப்பொழுதும் அவள் போய் கொண்டிருக்கலாம். எதுக்கு இவர் என்ன நாய்க்குட்டிகள் என்று சொல்றாரு, நான் நாய் கொடு பிள்ளைகள் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு எப்படி போவது என்று இவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் பாருங்க, அந்த ஒரு விசுவாசம் எப்படியாப்பட்ட ஒரு விசுவாசமா இருக்கிறதான்னு பார்த்தீங்கன்னா, 28வது வசனத்துல இயேசு அவருக்கு பிரதி உத்தரமாகலே, ஸ்திரீயே
ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது.
உன் விசுவாசம் பெரியது,
நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்றார்.
நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவுது என்றார். இங்க பாருங்க, அந்த மகளுடைய விசுவாசத்தை இவர் பார்க்குறாரு. என்னதான் அங்கே நடந்தாலும் அந்த பெண்ணுடைய விசுவாசம். அங்கே 24வது வசனத்தில் கர்த்தர் குறிப்பிடுறாரு. என்ன சொல்றாரு? நான் உங்களுக்கு அற்புதத்தை செய்ய வரவில்லை, நான் இஸ்ரவேல் மக்களுக்கு தான் அற்புதம் செய்யப்பட்டு வந்தேன்றாரு. அதுக்கப்புறமா வந்து 25வது வசனத்தில் அவர் வந்து கர்த்தரை பணிந்து கொண்டார். மார்க்கில் அதான் சொல்லப்பட்டிருக்குது. என்ன சொல்கிறாங்க மார்க்கில்? அவர் வந்து அது ஒரே நிமிஷம், அவரை பணிந்து கொண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பணிந்து கொண்டார். இங்கே வந்து பாருங்க, பணிந்து கொண்டார் என்பதற்கு அவள் வந்து பாதத்தில் விழுந்தார் என்ற அர்த்தமா. என்று கர்த்தருடைய பாதத்தை அவர் பிடித்து கொண்டிருக்கின்றார். முதலாவதாக கர்த்தரை அந்த பெண் என்ன பண்றாருன்னா, இந்த இடத்துல மூன்று சம்பவங்கள் நடக்குது. முதலாவதாக கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்றார். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், என் மகள் கொடிய பிசாசு வியாதியினால் அவதிப்பட்டுகிறார் என்று இந்த இடத்துல கர்த்தரை நோக்கி ஒரு விண்ணப்பம் பண்ணுகிறார். இரண்டாவது காரியமாக கர்த்தரை பணிந்து கொண்டார். இந்த இடத்துல இரண்டாவது காரியமாய் பணிந்து கொண்டார். மூன்றாவது, தன்னை தாழ்மையாய் கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுத்தார். அவர் கர்த்தருடைய சமூகத்தில் என்னதான் அவர் நாய்க்குட்டிகள் என்று சொன்னாலும் தன்னை தாழ்மை, பரவாயில்ல ஆண்டவரே, நான் நாய்க்குட்டியாக இருந்தாலும் என் மகளுக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று அந்த ஒரு வைராகியம், அந்த ஒரு விசுவாசம் தான் அவருடைய மகள் பிசாசு பிடியிலிருந்து விடுதலை தந்தது. இன்றைக்கும் நம்மளுடைய வைராகிய விசுவாசம் எப்படியாப்பட்டதாக இருக்கிறது? நம் கர்த்தரை நாம் பணிந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்மளுக்கு எல்லாவற்றையும் ஆரோக்கியத்தை வரப்பண்ணுவாராக. அதுதான் அந்த நேரமே அந்த மகள் ஆரோக்கியமானாள் என்று வசனம் சொல்லப்படுகிறது. மார்க்கு 7வது அதிகாரத்திலே அது கடைசியாக சொல்லப்பட்டிருக்குது பாருங்க. அவள் தன் வீட்டுக்கு வந்த பொழுது பிசாசு போய்விட்டது, தன் மகளை கட்டில் படுத்திருந்தார். இதோடைய அந்த வந்து பிசாசு போய் அவர் விசுவாச ரட்சித்தது என்று சொல்லிடுறாங்க. இந்த இடத்துல அவள் தன் வீட்டுக்கு வந்து பொழுது பிசாசு போய்விட்டதும் தன் மகள் கட்டிலை பார்த்திருந்தார். இங்க பாருங்க, கர்த்தர் எவ்வளோ பெரிய ஒரு அற்புதத்தை செய்திருக்கிறார். இந்த இடத்துல நான் பார்க்கும்பொழுது கர்த்தர் இந்த ஒரு இடத்துல ஒரு புரட்சியை தான் ஏற்படுத்தி நின்றார். இது வந்து ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒரு பெண்ணாக இருந்தாலும் கர்த்தர் எதற்காக அந்த இடத்துல வந்து எதற்காக ஒரு திட்டங்கள் ஒரு நோக்கங்களுக்காக கர்த்தர் வருகின்றார். இதே விசுவாசம் நமக்குள் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய வியாதிகளையும் நம்மளுடைய எல்லாவற்றிலிருந்து விடுதலை தருவார். இன்றைக்கு பிசாசு பிடியில் நம்ம சிட்டி தவிர்த்தலாம், அப்படி இல்லை வேற ஏதாச்சும் ஒரு கேன்சர் இல்லாது வேற ஏதோ சுகர், பிபி, எப்படியாப்பட்ட ஒரு சரீர பலவீனங்கள், நரம்பு சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளையும் கர்த்தரை நாம் அவர் அதாவது முதல் கர்த்தரை நம்ம நோக்கி கூப்பிடும் பொழுதும், ரெண்டாவது அவரை பணிந்து கொள்ளும் பொழுதும், மூன்றாவதாக தன்னை தாழ்மையாக கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுதும் கர்த்தர் நம்ம வியாதிகளை நீக்க வல்லவராக இருக்கிறார். இந்த பொண்ணுடைய விசுவாசம், இயேசு அவருக்கு பிரதி உத்தரமாக, ஸ்திரியே உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்பும்படி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அந்த மகள் ஆரோக்கியம் அடைந்தார். இன்றைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மகளுடைய இந்த பெண்ணின் விண்ணப்பத்தை கர்த்தர் ஏற்றுக்கொண்டார். இன்றைக்கும் நீங்கள் எத்தனை பேர் தன்னுடைய மகளுக்காக, தன்னுடைய பிள்ளைகளுக்காக யாரெல்லாம் நீங்கள் கர்த்தரிடத்தில் பணிந்து கொண்டீர்களோ, கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கின்றார், உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்பப்படி உனக்கு ஆக கடவுது என்றார். அந்நேரம் உங்களுக்கு ஆரோக்கியத்தை வரப்பண்ணுவார் கர்த்தர். இந்த வார்த்தைகளை கர்த்தர் இந்த வார்த்தைகள் வந்து கர்த்தர் சொல்லியிருக்கிறார். மூன்றாவதாக ஒரு காரியம், மூன்றாவதாக ஒரு காரியம், கர்த்தரிடத்தில் பாவ மன்னிப்பு இரக்கம் பெறும் பொழுது ஆரோக்கியம் வரும். கர்த்தரிடத்தில் பாவ மன்னிப்பு இரக்கம் பெறும் பொழுது கர்த்தர் நம் சரீரத்தை ஆரோக்கியப்படுத்துவார் என்று சொல்லப்படுகின்றனால், இன்றைக்கு அநேக பாவங்கள், அநேக வியாதிகள் நம்முடைய பாவத்தின் நிமித்தமாகத்தான் நம் சரீரத்தில் வருகின்றது என்று கர்த்தர் இந்த வார்த்தையை நான் இது ரெண்டு வார்த்தை தான் கொண்டு வந்தேன். திடீர்னு கர்த்தர் என்று இந்த இடத்துல வந்த பிறகு வெளிப்படுத்தினார். ஆகவே அவர் சொன்ன வந்த காரியத்தை நான் சொல்லிவிட்டு போகின்றேன். இந்த இடத்துல கர்த்தர் நம்ம அநேக வியாதிகள் நம்முடைய சரீரத்தில் வர காரணம் என்னவென்றால் நம்மளுடைய பாவத்தின் நிமித்தமாகத்தான். இன்றைக்கு அநேக பேர் பாவத்தின் நிமித்தமான எப்படி என்றால், இன்றைக்கு அநேக பேர் சபைக்குள்ளே இருந்து கொண்டு மதுபானங்களையும் மற்ற தீய பழக்கங்களையும் அடிமை தனத்தில் கொண்டிருப்பாங்கன்னா, இன்றைக்கு கர்த்தர் வியாதிகளை வர பண்ணுவராக இருக்கிறார். அவர் மனம் திருந்தும் போது அவர் இடத்திலே பாவம் நிச்சயம் மாதத்தில் நம்முடைய அவருடைய சரீரத்தையும் அவருடைய இரத்தத்தையும் நம் இந்த இடத்துல பெற்றுக்கொள்ளும் பொழுது மீண்டுமா இந்த பாவத்திலிருந்து நம் உண்மையாய் நாம் அர்ப்பணிக்கும் பொழுது எல்லாவற்றிலும் கர்த்தர் நம்மளை மீட்டு நம்மளை மீண்டுமாய் ஒரு புதிய உடன்படிக்கையோடு ஒரு வியாதியிலிருந்து கர்த்தர் நம்மளுக்கு ஒரு விடுதலை தந்து அவர் நம்மளை ஆரோக்கியம் பண்ணுவராக இருக்கின்றார். இன்றைக்கு அநேக பேர் இந்த இடத்துல அநேக பிள்ளைகள் நிறைய பேர் எப்படியோ நிறைய சபைகளில் எப்படியோ இருக்காங்க. ஆனால் இன்றைக்கு நம்ம சபையை பார்க்கும் பொழுது மிக ஒரு அற்புதமான இருக்கிறது. ஏனென்று சொன்னால் வைர விழா தேவாலயத்தில் கர்த்தருடைய வல்லமை இருப்பதினாலே அநேக பேர் அப்படியாப்பட்ட ஒரு நிலைமைக்கு இல்லை இருக்கிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படிதான் என்னுடைய ஒரு சின்ன ஒரு சாட்சியை மாத்திரம் சொல்லிட்டு நான் முடித்துக் கொள்கின்றேன். நான் 2022 நான் ஞானஸ்நானம் எடுத்தேன். 22, 25, 12ஆம் மாதம் கிறிஸ்துமஸ் அன்று ஞானஸ்தானம் எடுத்தேன். 8/1/2023 கிட்டத்தட்ட ஒரு 12 நாளில் எனக்கு ஒரு பெரிய ஒரு பேரதிர்ச்சி என்னவென்றால் என்னுடைய உடலில் சுகர் என்ற ஒரு பலவீனம். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி என்றால் ஒரு 12 நாளில் எனக்கு ஒரு பலவீனம், எனக்கு ஒரு பெரிய ஒரு சங்கடமான ஒரு நிலைமை. என்னடா இது, இப்போ தான் ஞானஸ்தானம் எடுத்தோம் நம்ம, அதுக்குள்ளுவா அப்படின்ற ஒரு நிலைமை. இருந்தாலும் நான் வேலை செய்கிற இடத்துல தினமும் அந்த இடத்துல பைபிள் படிக்கிறப்போ கர்த்தர் எனக்கு ஒரு வார்த்தை கொடுத்தார். என்ன வார்த்தை என்றால், கர்த்தரால் கூடாத காரியம் உண்டோ அப்படி என்று எனக்கு ஒரு வார்த்தை தந்தார். மறுநாளே நான் போய் அந்த சுகர் செக் பண்ணுறப்போ மாத்திரை ஒரு 15 நாள் சாப்பிட்டு இருந்தேன். அந்த 15 நாளைக்கு அப்புறம் சுகரே இல்லை சுத்தமாக. அவருக்கு அப்படியேப்பட்ட ஒரு அற்புதத்தை செய்தார். ஆனால் அந்த டாக்டர் அதை நம்பவில்லை. ஏனென்றால் அவருக்கே ஒரு டவுட்டாக இருக்குது, இது எப்படிங்க சாத்தியம், இது 15 நாளில் எப்படிங்க போயிடும், இது ஒரு முறை வந்துட்டால் போவாதே என்று சொன்னாங்க. ஆனால் கர்த்தர் அதை போக வைத்தார். மறுமே அதே டாக்டர் மறுபடியும் செக் பண்ணி, இது எப்படி, இது என்னால் நம்ப முடியல, இது ஒரு ரிப்போர்ட் மாறி வந்திருக்குதா என்று 2 முறை பார்த்தாங்க. மறுபடியும் 3வது முறை இன்னொரு டாக்டர் பார்த்தேன். டாக்டரால் முடியாதது கூட என் தேவன் என்னை ஆரோக்கியப்படுத்தி இன்றைக்கு என் தேவன் இந்த இடத்துல சாட்சியாக நிறுத்திருக்கிறதுக்காக நான் தேவனை நன்றி சொல்கிறேன். கர்த்தர் இந்த 3 காரியத்தை மட்டும் சிந்தித்து செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை யாவற்றையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.